ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் அந்த உருண்டையில் ஒன்று சாப்பிட்டா போதும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், முடி உதிர்தல், ஞாபக மறதி பிரச்சனைகள் சரியாகும், ரத்தத்தில் சிகப்பு அணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும், முக்கியமாக நம்ம உடம்புல நேரடியாக புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஹெல்த்தி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 10 பேரிச்சம்பழம் சேர்த்து கிரைண்ட் பண்ணி பவுலில் சேர்த்துக்கணும். இதே மாதிரி ஒரு கப் வறுத்த நிலக்கடலையையும் தோல் நீக்கி இதையும் கிரைண்ட் பண்ணி பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கப் வறுத்த எள்ளையும் பவுடர் பண்ணி பவுலில் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சுத்தமான தோட்டத்து தேன். எங்கள் தோட்டத்திலேயே ஹனி பாக்ஸ் வச்சு எடுத்தது. தேன் வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த தேன்லேருந்து 2 ஸ்பூன் தேனை பவுலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களிலையுமே அத்தனை நன்மைகள் இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.